பொதுவாக மூளை எந்த வகையில் நினைவுகளை ஞாபகம் வைத்துக் கொள்கிறது என்பது யாருக்கும் புரியாத புதிர்தாம். நாம் தினமும் பார்க்கும் உணரும் அனைத்து மூளையின் ஹிப்போ தலாமஸ் பகுதியில் நியூரான்களால் உருவாக்கப்படும் இணைப்புகளால் நினைவுகளாக பதிய வைக்கப்படுகின்றன. அந்த நினைவுகளை கூட நிரந்தர நினைவுகள், தற்போதைய நினைவுகள் என்று தனித்தனியே பிரித்து சேர்த்து வைக்கிறது மூளை. அப்படி மூளை சேர்த்து வைப்பதில் நம் வாழ்வில் நடைபெற்ற மகிழ்ச்சியான தருணங்கள் என்றால் அதை எப்போது வேண்டுமானாலும் நினைத்து சந்தோஷப்பட்டுக் கொள்ளலாம். மாறாக நாம் மறக்க நினைக்கும் நம் வாழ்வில் இனிமேல் அப்படி ஒரு நிகழ்வு நடைபெறக்கூடாது என்று நினைக்கும் நினைவுகள் நிச்சயம் உங்களை வேதனைப்படுத்தலாம். ஆனால் இனிமேல் கவலைப்படாதீர்கள் மக்களே, உங்களுக்காகவே இந்த கண்டுபிடிப்பு. இது மூலமாக உங்கள் கடந்த காலத்தில் உள்ள நினைவுகள் எதையாவது மறக்க வேண்டும் எனில் அதை மட்டும் அழித்து விடலாம். அதற்காக ஒரு வழியை கண்டுபிடித்திருக்கிறார்கள் டொராண்டோ பல்கலைக்கழக விஞ்ஞானிகள். ஹாலிவுட் படங்களில் மட்டுமே நாம் பார்த்து வந்த இது போன்ற காட்சிகள் எதிர்காலத்தில் நமக்கும் சாத்தியமாகலாம். இந்த புதிய கண்டுபிடிப்பில் உள்ள புதிய தொழில்நுட்பத்தின் மூலமாக நினைவுகள் சேகரிக்கப்படும் ஹிப்போ தலாமஸ் பகுதியில் சில ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக நமக்கு தேவையில்லாத நினைவுகளை முற்றிலுமாக அழிக்கலாம் என்று கூறுகின்றனர் விஞ்ஞானிகள். தற்போது இந்த ஆராய்ச்சியின் முதல் கட்டமாக எலிகளின் மீது இதை செயல்படுத்தி பார்த்ததில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். மனிதர்கள் மீது செயல்படுத்தி பார்க்க அனுமதி கிடைப்பதற்காக காத்திருக்கிறார்கள் விஞ்ஞானிகள். அதிலும் வெற்றி பெற்றுவிட்டால் கூடிய விரைவில் பயன்பாட்டிற்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.